Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது salai karyvadu thokku தான். இந்த கருவாடு ரொம்பவே ஹெல்த்தி. இதில் ஒமேகா த்ரீ அதிகமாக உள்ளது. எண்ணெய் விட்டுருக்கிறேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அதில் கருவேப்பிலை, பூண்டு ஒரு அஞ்சு பல் எடுத்து கொஞ்சம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கிறேன். மூணு பச்சை மிளகாவையும் ரெண்டாக கீறி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறி வர்ற டைமில் நம்ம இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கருவாடில் உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிடணும். அதனால் ஃபஸ்ட்டே உப்பை நம்ம ஆட் பண்ணிடக்கூடாது. ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வெங்காயம் சேர்ந்து நல்லா தொக்குக்கு மசிஞ்சு வர்ற மாதிரி ஆகணும். கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு தக்காளியை வேக விட்டுக்கலாம். சீக்கிரத்திலே நமக்கு மசிஞ்சிரும். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்குறோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நான் கருவேப்பிலை பொடி திரிச்சு வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா பிடிச்சிடக்கூடாது, அதனால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் விட்டுக்கிறேன். விட்டு மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சமாக புளியை ஊற வச்சுருக்கிறேன், அந்த புளியையும் நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தொக்குக்கு நம்ம நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக மட்டும் தெளிக்கிற மாதிரி புளி கரைசலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி கரைசலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். கருவாடுனாவே எல்லாரும் உப்பாக இருக்கும்னு சொல்லி சாப்பிட மாட்டோம். இந்த சாலை கருவாடு தூத்துக்குடி மணப்பாடு சைடு தான் அதிகமாக கிடைக்கும். நல்லா நீட்டாக தோலெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வெளிப்பகுதியை ஆட் பண்ணிக்கிறோம். கருவாடு கொஞ்சம் பதமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். போட்டு கரண்டியை போட்டு ஃபுல்லாக கிளறினா அப்புறம் முள் மட்டும்தான் நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அப்படியே போட்டு லைட்டாக மூடி போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு ரொம்ப பொறுமையாக நம்ம கிளறி கிளறி போட்டு எடுக்கணும். கருவாட்டு குழம்பு செம வாசனையாக இருக்கும். வெறும் சாதத்துக்கு அப்படி பெரட்டி நம்ம இதை சாப்பிட்றலாம். கருவாட்டு நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு இருந்துச்சுன்னா நம்ம உப்பு போட வேண்டாம். நல்லா பொறுமையாக திருப்பி போட்டாச்சு. கருவாடு ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகிரும். நம்ம இதை நல்லா கொஞ்சம் சுண்டை வர்ற வரைக்கும் வச்சுட்டோன்னா, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இந்த கருவாட்டு குழம்ப ஃப்ரிட்ஜில் வைக்காமலேயும் அடுத்த நாள் கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இதில் எதுவுமே தேங்காய் பால் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நல்ல தொக்காக தான் கட்டியாக வச்சு.
நல்லா சுண்ட வத்த வத்த கருவாட்டு குழம்போட மணமும் அதிகமாகும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இந்த சாலை கருவாடு எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? பொரித்து சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்கும் வெங்காயம் போட்டு. இந்த கருவாட்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான salai karyvadu thokku ரெடி ஆயிருச்சு.